பூமாரிக்கு கெட்ட கனவு வந்ததுல இருந்து இருந்தே அவ அந்த கனவை பத்தி மட்டும்தான் யோசித்துக்கிட்டே இருந்தா. கனவு வந்த அன்னிலிருந்து பூமாரி ரொம்ப டல்லா இருக்க ஆரம்பிச்சா. எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சரியா சாப்பிட மாட்டா, மாத்திரை போட மாட்டா, தூங்க மாட்டா, இதே நினப்பிலேயே இருந்தா. அவ யோசனை ஃபுல்லா அவளுக்கு பிறக்க போற குழந்தைய பத்தி மட்டும்தான். அவ கண்ட கனவு எங்க பளிச்சிட போகுதுன்னு அதை நினைச்சு ரொம்ப பயந்தும் அழுதுகிட்டே இருந்தா. இது எல்லாத்தையும் முத்து கவனிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பூமாரி கிட்ட பேச ஆரம்பிச்சான்.
பூமாரி, என்ன ஆச்சு? ரெண்டு நாளா சரியா சாப்பிடல, தூங்கல, எதையோ யோசித்துக்கிட்டே இருக்க மாதிரியா இருக்கு. பார்க்க கூட ரொம்ப டல்லா இருக்கியே. நீ இந்த மாதிரிலாம் இருந்தீனா உனக்கும் நல்லதில்ல, உன் வயித்துல இருக்க நம்ம குழந்தைக்கும் நல்லதில்ல. உன் மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்தா அது என்கிட்ட சொல்லு பூமாரி.
அதாங்க, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கெட்ட கனவு வந்ததுன்னு சொன்னல, அதான் என் புள்ள என்னை விட்டு தூரமா போன மாதிரி கனவு வந்ததை என்னால தாங்கவே முடியலங்க.
என்ன பூமாரி லூசு மாதிரி பேசுற? அது வெறும் கனவு, அத பத்தியா இவ்வளவு டீப்பா யோசிச்சுட்டு இருக்க?
அது இல்லைங்க, என் குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே என்னை விட்டு போன மாதிரி ஜஸ்ட் நான் கனவு தான் கண்டேன். அதையே என்னால தாங்க முடியல. அத்தை உங்களை பெத்து வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்குனதுக்கு அப்புறம் நீங்க அத்தை கிட்ட சரியா பேசாம இருக்கிறதப்ப அத்தை எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அப்ப அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்கல்ல.
ஆமா பூமாரி, நீ சொல்றது நிஜம்தான். எங்க அம்மாக்கு என்ன அவ்வளோ பிடிக்கும்.
ஏங்க, என்னை மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா அதை என்னால சொல்ல முடியல. இப்ப சொல்லணும்னு முடிவு எடுத்துட்டேங்க.
என்ன பூமாரி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க? முதல்ல அது என்ன விஷயம் சொல்லு.
ஏங்க, அத்தை நம்ம வீட்டை விட்டு போறதுக்கு காரணமே நான் தாங்க. நான் தான் ஆஞ்சநேயர் சாமி எந்திரத்தை கொண்டு வந்து வாசல்ல கட்டினேன். அதுக்கப்புறம் தாங்க அத்தையால வீட்டுக்குள்ள வர முடியல.
அப்படியா?
ஆமாங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நான் பண்ண தப்ப உணர்ந்துட்டேங்க. நான் இப்பவே போயிட்டு அந்த எந்திரத்தை தூக்கி போட்டுடுறேங்க
அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லிட்டு பூமாரி அதை கழட்டி போட வாசல்கிட்ட போனான். பூமாரி வாசல்கிட்ட வந்து அந்த எந்திரத்தை கழட்ட போனான்.
அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. ஒரு புள்ளைய பிரியிற கஷ்டம் எப்படி இருக்கும்னு இப்பதான் நான் உணர்ந்தேன். இதை புரிஞ்சுக்காம தான் இந்த எந்திரத்தை இந்த வாசல் எடுத்துட்டு வந்து கட்டினேன். இப்பவே இதை நான் கழட்டி தூர போட்டுறேன். நீங்க வீட்டுக்குள்ள வந்துருங்க அத்தை.
அப்படின்னு சொல்லிட்டு எந்திரத்தை தூக்கி தூரமா போட்டுட்டா பூமாரி.
அதுக்கப்புறமா பூமாரி அந்த எந்திரத்தை கழட்டி தூர போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டா.
என்ன பூமாரி, அம்மா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்கன்னு சொன்ன, இப்ப எதுக்கு எந்திரத்தை தூக்கி போட்டு வந்த?
ஆமாங்க, அத்தை என்னை கஷ்டப்படுத்தினது என்னவோ உண்மைதான். ஆனா உங்க அம்மாவையும் உங்களையும் பிரிக்கிறது எனக்கு பிடிக்கல. தாய் பாசம்னா எப்படி இருக்கும்ன்றது இப்பதாங்க எனக்கே புரியுது. அதுக்கு தான் அந்த எந்திரத்தை தூக்கி போட்டுட்டேன். இனிமே அத்தை என்ன எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அதை நான் தாங்கிப்பேங்க. அது மட்டும் தானே கண்டி, இனிமே அத்தையையும் உங்களையும் பிரிக்கிறதுக்கு நான் எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டேங்க.
இவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ஆவியத்தை அங்க வந்தாங்க.
அம்மா வந்துட்டியாம்மா?
அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, என்னாலதான் நீங்க உங்க பிள்ளைய பிரிஞ்சிருக்கிறீங்க. கேட்டேன் பூமாரி, நீ பேசினது எல்லாத்தையும் கேட்டேன். இத்தனை நாளா என் பிள்ளைய பிரிஞ்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஒரு ஆவியால மனுஷங்க கூட ரொம்ப நாள் சேர்ந்து இருக்க முடியாதுன்னு. ஒரு ஆவி ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு மாறுறது ரொம்ப சுலபம். ஆனா ஆவியா நான் உங்க கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கல. அதனால தான் இப்போ நான் போயிட்டு திரும்பவும் உன் வயிற்றுல பொண்ணா வந்து பிறக்கிறேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கை ஃபுல்லாக உங்க கூடயே சேர்ந்தே இருப்பேன். இப்போ நான் போகிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஆவியத்தை அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பூமாரி அத்தை சொன்ன மாதிரியே பூமாரி வயித்துல பொன் குழந்தையா வந்து பிறந்தாங்க. முத்து தான் குழந்தைய அம்மாவா நினைச்சு ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்டு வளர்த்தான். இதுக்கப்புறம் முத்து, பூமாரி, குழந்தை ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய பார்த்துக்கிட்டாங்க. இதோட இந்த சீரியஸ் முடிஞ்சிருச்சு மக்களே. இதுக்கப்புறம் வேற புது எபிசோடில் உங்களை வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் மக்களே, ரெண்டு நாளாக வீடியோ போடல. என்னன்னா நம்ம சேனல் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குன்னு சொன்னோம். அந்த பிரச்சனை இன்னியோட முடிஞ்சிடுச்சு. இனிமே உங்களுக்கு தினமும் வீடியோ வரும். எல்லாரும் மறக்காம பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.